Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி உங்களுக்கு செட் ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை to Udumalaipettai main ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 56 சென்ட் செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வந்துருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி வருங்க. 56 சென்ட்டுக்கே 130 அடி வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியாக வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. பூமியோட ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இல்லை வருஷத்தில் 10 மாதம் தண்ணி போகுங்க. இந்த செம்மண் பூமியை சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. பக்கத்தில் பஸ் ஸ்டாப்புங்க. ஃபுல்லாகவே வீடு தானுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அந்த வேன் போகிறதா மெயின் ரோடுங்க. கோவையிலேருந்து செஞ்சேரிமலை, செஞ்சேரிமலையிலேருந்து உடுமலைப்பேட்டை போகுதுங்க. அதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரே பூமி தான் குறைக்கிங்க. நம்ம பஸ்ஸில் வந்தாங்க கூட இந்த பூமிக்கு வந்துடலாங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்டான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் பாய்ங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா மெயின் ரோடு பக்கத்தில் வாங்கணும்னா இந்த லேண்டை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்லேயே மெயின் ஜங்ஷனெல்லாம் வந்துடுங்க. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பேங்க் வசதி, பெரிய ஜங்ஷன் வந்துடுங்க. நீங்கள் எந்த லேண்டுலேருந்து பொள்ளாச்சிக்கு பக்கங்க, உடுமலைப்பேட்டைக்கும் பக்கங்க, பல்லடத்துக்கும் பக்கங்க. நீங்கள் எப்படி வந்தீங்கனாலும் ஜங்ஷனுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 2.5 கோடி சொல்கிறாங்க. அதையொட்டியே இதே பூமியும் வந்துருங்க. மொத்த விலையாக 56 சென்ட்டுமே 35 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த விலைக்கு மெயின் ரோட் விட்டு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இது புதுசாக வந்திருக்குதுங்க.
பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. 8526429040. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.